வாங்க, வணக்கம். Maheswari Engineering Industries. I am Vellingiri, proprietor of Maheswari Engineering Industries. இது பாருங்க, இது வந்து ஒரு GOLU STAND. இது வந்து அஞ்சடி உயரம், மூணே கால் அடி இந்த வித்து, மூணே கால் அடி, அஞ்சடி உயரம், அஞ்சடி இந்த அகலம், அஞ்சடி. ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒரு அடி ஒரு அடி. இது வந்து powder coated, ivory colour, dismantling எல்லாமே கழட்டி மாட்டிக்கலாம், ஸ்ட்ராங்கா இருக்கும். பொம்மை GOLU STAND. இது வந்து என்னன்னா, இந்த வருஷம் இந்த பொம்மை கொலு முடிச்சிட்டோம்னா எல்லாமே கழட்டி இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பரு சுத்தி பேக் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பொம்மைங்க வைக்கிறதுக்காக இந்த நம்ம இந்த மாதிரி அட்டை கட் பண்ணி போட்டுட்டு இது மேல நம்ம வச்சுக்கலாம். லைட் வெயிட்டு, தேவையான அளவு வெயிட் இருக்கு. பவுடர் கோட்டடு, லைஃப் லாங் வரும். எல்லா வீடுகளுக்கும் ஏற்ற மாதிரி இருக்கும். அதாவது வந்து ஒன்னா மூணு ஸ்டெப் வைக்கணும், இல்லாட்டி அஞ்சு ஸ்டெப் வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த சாஸ்திரப்படி செஞ்சிருக்கு. பாருங்க, எல்லாம் நல்லா அழகா அமைப்பா இருக்கும். உங்களுடைய பொம்மை கொலு இதுக்கு வந்து எங்களை தொடர்பு வைங்க. Maheswari engineering industries. எங்க யூடியூப் சேனலும் Maheswari Engineering இண்டஸ்ட்ரீஸ் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அருமையான பொம்மை கொலு ஸ்டாண்டை உபயோகப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.